இதுலலாம் ஏர்னிங்ஸ் எதுவும் வராதுங்க லைவ்ல. சப்ஸ்கிரைபர் கிட்ட நம்ம பேசலாம். நம்மளுக்கு நியூ சப்ஸ்கிரைபர் வருவாங்க, அவ்வளோதான். செல்லப்பாண்டி வாங்க. அனிதா மாலை வணக்கம். ஹாய், என்ன பண்றீங்க? திருமால். தனிமை மட்டும் போதும் நல்லவன்னு நினைச்சேன். அப்படிதான் பேசுவாங்க. நைஸ். அப்போ வெற்றி தான். வெட்டி தான். வெட்டி. ஆமா, வெட்டியே தான். மெர்சல் ஹாய். அரபிக் அக்கா சாப்பிட்டியான்னு கேட்டேன். உனக்கு அரபிக்லாம் தெரியுமாடா? டேய் பரவாயில்லடா. சப்ஸ்கிரைபருக்கு என்ன கிடைக்கும்? சப்ஸ்கிரைபருக்கு என்ன கிடைக்கும்? சப்ஸ்கிரைபர் என்கிட்ட பேசுறாங்க. இதெல்லாம் என்ன கேள்வி? அக்கா நீ வேற திசையில் அமர்ந்திருந்தா உனக்கு என்ன? எனக்கு வடக்கு தான். உனக்கு வடக்கா? சரிடா. ரதி ஃபுட். உனக்கு வடக்குன்றதால நான் உட்காரக்கூடாதா? ஐயோ கடவுளே. தினேஷ் how are you? பதில் சொல்ல மாட்டீங்களா? திருமால் என்ன பதில் சொல்லணுங்க? ஆமா ஆமா, பொண்ணுதான், அதான் அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்றேன். Mental. Ibrahim hi. Prakasam hi. அதுதாங்க பேசுறது. இப்ப டைப் பண்ணா எல்லாரும் 100 பேர் வந்தா 100 பேர்கிட்டயும் லைவா பேச முடியுமா? அந்த ஆப்ஷன் யூடியூப் தரல. போய் யூடியூப்ப வேணா போய் கேளுங்க. இந்த கமெண்ட் போடுறனால என்ன கிடைக்குது? நல்லா கேளுங்க அவர. டைப் பண்ணி தான் அனுப்ப முடியும். அப்பதான் ஒரு ஒருத்தருக்கு நான் பதில் சொல்ல முடியும். எல்லாருமே வாய்ஸ் மெசேஜ் பண்ணா எல்லாருக்கும் எப்படி பதில் சொல்ல முடியும்? எங்கேயாவது யோசிக்கிறீங்களா? தங்கராஜ் கோயம்புத்தூர். தரணி மங்க ஹாய். ஒரு ஷார்ட்ஸ் கூட இன்னைக்கு எடுக்கலங்க. லைவ் முடிச்சுட்டு தான் எடுக்கணும். இன்று மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? தெரியலையே நான் யார் வருவாங்கன்னு. மெம்பர்ஷிப் ஏன் வரமாட்டீங்க லைவ் போட்டா? ஏ அரவிந்த், இது மெம்பர்ஷிப் லைவ் போட்டேன் ஏன்டா வரல லூசே? கணேஷ் என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். கணேஷ் வேற என்ன உங்களுக்கு கிடைக்குது? அப்புறம் இவர் கணேஷ் கூட வரல. கணேஷ் வந்து சில்வர்ல ஜாயின் பண்ணிட்டார் போல இல்ல? கணேஷ் வர முடியாது. My support sister friends. Thank you Thiru R. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
அபிஷேக் சொல்ற பதில படிச்சு பாருங்க கணேஷ். நீங்க கேட்கறதுக்கு அவர் பதில் சொல்றாரு பாருங்க. Dinesh, how old are you? என்ன மேடம் இன்னைக்கு கொஞ்சம் அழகா இருக்கீங்க. அப்படியா Vignesh? Ramesh, hi, you super. Ganesh வந்து சில்வர்ல ஜாயின் பண்ணியிருக்காரு சிவா. அதனால அவரால வர முடியாது. சிவா வருவாரான்னு தெரியலண்ணா. இந்த கிருஷ்ணா பையனும் வரமாட்றான். யாருமே வரமாட்றாங்க. என்ன பண்றது? டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க கணேஷ். போய் குழந்தை குட்டிய படிக்க வைங்க. பாலமுருகன் என்ன பண்ற? என் வயசு தெரிஞ்சு என்னங்க பண்ண போறீங்க தினேஷ்? வயசுலாம் சொல்லக்கூடாதுங்க யூடியூப்ல. ரூல்ஸ் இருக்குங்க. அந்த கணேஷ சொன்னேன் ப்ரோ. Abhishek correct only. கேட்டுட்டு போடுறேண்ணா மெம்பர்ஷிப் லைவ். ரமேஷ் அண்ணா வரீங்களா நீங்க? சிவா 7 ஓ கிளாக் வரீங்களா? பரவாயில்லையே, கணேஷ் நல்ல பையன்தான் போலயே. Ramani Vennila, oh I don't know, sorry. It's okay. Live முடிச்சுக்கலாமா? 5 மணி ஆயிடுச்சா சொல்லுங்க. சத்யா அம்மா ஹாய். கலைசெல்வம் ஹாய்.